மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
என்னதான் பாஜக அதிமுக கூட கூட்டணியில இணைஞ்சாலும் எடப்பாடி மேல அவ்வளவு நம்பிக்கையா மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். Because கூட்டணியில ஆரம்ப காலங்கள்ல நான் உங்க கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதுணையா சொன்ன எடப்பாடியார் திடுதிப்புன்னு மாறி போயிட்டாரு, ட்ராக்கே வேற மாதிரி மாத்திட்டாரு, பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அண்ட் அகெயின் இதுமே வந்து நம்ம தனியா நின்னோம், போராடி பார்த்தோம், ஒன்னும் வேலைக்கு ஆகல, சரி ஓகே பாஜக தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக திரும்பவும் பாஜக பக்கம் திரும்புறாங்க. அண்ட் வந்தாலும் கூட்டணியில இணைஞ்சதுக்கு அப்புறமும் வந்து எடப்பாடியார் ஸ்ட்ரிக்டா என்ன பண்றாரு, முன்னாடி மாதிரி அவர் கிடையாது. சோ இது கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இது கூட்டணி எல்லாம் கிடையாது, இது தனி ஆட்சி, இது வந்து என்னுடைய தலைமையில தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இழுக்கடிச்சு பாஜக அப்பவும் கம்மியா தான் பேசுறாரே தவிர ஒஸ்தியா ஒண்ணும் அங்க நடக்கல. ஆனா கூட்டணி பிரச்சனை எங்களுக்குள்ள கிடையாதுப்பா, சுமூகமா இருக்கும் அப்படிங்கறத நயினார் அவர்கள் வச்சு அந்த விருந்தின் மூலமா ரெண்டு பேரும் நிரூபித்த மாதிரி காமிச்சுக்கிறாங்க. பட் ஸ்டில் வெயிட் பண்ணுவோமே. சரி, இன்னைக்கு என்ன டாபிக் Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடியினுடைய ஒரே ஒரு நம்பிக்கை அண்ணாமலை மட்டும்தான் அப்படிங்கிறது தான் சூப்பரா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. இளம் வயதுல தேசிய தலைவர் அப்படிங்கிற இந்த ஒரு பதவி அவருக்கு கிடைச்சிச்சுன்னா சூப்பரா இருக்கும். ஆனா தேசிய அளவிலான பதவி ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு எல்லாரும் சொன்ன மாதிரி யோசிச்ச மாதிரி தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இந்த ஒரு அந்தஸ்தான ஒரு பதவி அண்ணாமலை அவர்களுக்கு கூடிய விரைவிலே கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கொஞ்சம் கூட கிடையவே கிடையாதுங்க. துணை ஜனாதிபதி ராஜினாமா பண்ணிட்டாரு, அது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்துட்டு ராஜினாமா பண்ணதை தொடர்ந்து திரும்பவும் இன்னொரு புதிய ஆளை வந்து அங்க போடணும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமா பாத்தீங்க அப்படின்னா பாஜக முன்னெடுத்து வச்சுட்டு இருக்காங்க. சோ அதற்கான ஒரு தேர்வும் பாத்தீங்க அப்படின்னா யாரை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப தெளிவா இப்போ வந்து மோடி, அமித்ஷா, JP Nadda and மீதம் RSS team அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆகஸ்ட் 17ஆம் தேதி, 14ஆம் தேதி டு 17 இதுக்குள்ள வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் ஒன்று இதற்காகவே நடத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அந்த நடத்துனதுக்கு அப்புறமா அண்ணாமலையை பத்தியும் அண்ணாமலைக்கு என்ன பதவி கொடுக்க போறோம் அப்படிங்கறத பத்தியும் கூடிய விரைவில் வெளியில சொல்லப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ திருவண்ணாமலைக்கு 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் அதாவது வராரு பிரதமர் மோடி அவர்கள் அப்படிங்கிற இன்னொரு விஷயம் கூடுதலான ஒரு தகவல் வந்திருக்கிற இந்த ஒரு நேரத்துல நமக்கு நம்ம தமிழகத்துல இருக்கிற ஒரு ஆள் தேச அளவிலான ஒரு பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனாலையும் கூடுதலா அவருக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்த நாள் மோடி அவர்களுக்கு அப்படிங்கிறதுனால இது மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதத்துல இருந்து நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளவே என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் மாறுபாடுகள் அப்படிங்கறத கூடிய விரைவில் மோடி அவர்கள் அறிவிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கையில பாஜகவினர் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. சோ அமித்ஷா, மோடி, ஜேபி நட்டா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க, இன்னும் வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. துணை ஜனாதிபதியா ஆகிறதுக்கு குஜராத்தை சேர்ந்த ஆளுநர் ஆசாரியா தேவராஜ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் திரும்பவும் இப்ப வந்துட்டு தேசிய தலைவரா இருக்கிறதுக்கு பூபேந்திர யாதவ் இருக்கிறதுக்கும் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பாஜகவினுடைய வட்டாரமும் அண்ட் டெல்லி வட்டாரமும் சொல்லிட்டு இருக்காங்க ரொம்ப தெளிவா. ஸோ இப்போதைக்கு 2029 நாடாளுமன்ற தேர்தல் எந்த அளவு ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ that பாஜகவினர் நல்ல ஃபயரான ஒரு ஒர்க்கர், எங்கான ஒரு ஸ்பிரிட் உள்ள ஒரு மனுஷன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது கூடுதலான ஒரு டாக்காவும் இருக்கு. வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இவருக்கான ஒரு பதவி சூப்பரா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிற உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறக்காம மிஸ் பண்ணாம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க, அவருக்கு என்ன கொடுத்தா என்ன பதவி கொடுத்தா சூப்பரா இருக்கும்னு. நிறைய விஷயங்கள் பேசலாம் டீடைல்டா. அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.